ஜெர்மனியில் ஒரு லட்சத்து ஐம்பத்து ஏழாயிரம் வெளிநாட்டு பணியாளர்களுக்கு வதிவிட விசாக்கள். ஜெர்மனியில் பயிற்றப்பட்ட தொழிலாளர்களுக்கான விசாக்கள் ஆயிரக்கணக்கில் வழங்கப்பட்டதாக புள்ளி விபரம் வெளியாகியுள்ளது. ஜெர்மன் அரசாங்கமானது பயிற்றப்பட்ட தொழிலாளர்களுடைய பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்கான புதிய நடவடிக்கைகளை நடைமுறைப்படுத்தி வருகிறது. இந்த வருடம் கடந்த ஆறு மாதங்களில் பயிற்றப்பட்ட தொழிலாளர்கள் மற்றும் சாதாரணமாக வேலை செய்கின்றவர்கள் மொத்தமாக வெளிநாட்டு அமைச்சானது எண்பதாயிரம் விசாக்களை வழங்கியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும் பொழுது இந்த தொகையானது முப்பத்தி ஏழாயிரமாக இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜெர்மன் அரசாங்கத்தின் வெளிநாட்டு அமைச்சு மொத்தமாக ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரம் வெளிநாட்டு பணியாளர்களுக்கு ஜெர்மன் நாட்டில் வந்து வேலை செய்வதற்கு வதிவிட விசாக்களை வழங்கியதாக தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பயிற்றப்பட்ட தொழிலாளராக எழுபத்தொன்பதாயிரம் பேருக்கு இந்த விசாவை வழங்கியதாக தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் ஜெர்மன் அரசாங்கமானது பல புதிய சட்டங்களை கொண்டு வந்த நிலையில் எதிர்பார்த்த அளவிற்கு பயிற்றப்பட்ட தொழிலாளர்களை ஜெர்மன் நாட்டுக்குள் உள்வாங்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக ஜெர்மனியின் டாச் இந்துஸ்தீன் ஆன்ஸ்டமர் என்று சொல்லப்படும் அமைப்பினுடைய பிரதிநிதி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.